அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட பொண்ணு இந்த பள்ளிக்கூடத்தின் ஒரு அங்கம், அதில் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட மகள் எப்பவுமே சொல்வா, அம்மா நீங்கள் பேசுறதுல ஒரு உணர்ச்சி இருக்காது, ஒன்றுமே இருக்கா, you so flat, that's what she uses. So அந்த உணர்ச்சி உணர்வு எல்லாம் எதில் வரும்னா நம்மளோட தாய்மொழியில் பேசும்போது மட்டும்தான் வரும், ஆங்கிலத்தில் பேசும்போது வராது. அதனால் என்னோட பெரும்பான்மையான உரையை தமிழ் பேச ஆசைப்படுகிறேன். A very good evening to the founder, to the correspondent, to the secretary, to the principal and the principal B.Ed College, dear parents and children. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். I feel immense pleasure in being a part of the annual day celebrations of MRM School. எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அனைவரும் என்னிடம் கேட்ட கேள்வி, you the collector of this district, why MRM? எதற்காக MRM? You have so many other schools. நிறைய பள்ளிக்கூடம் இருக்குது, நிறைய பெயர் வாங்கின பள்ளிக்கூடங்கள் இருக்குது. எம்ஆர்எம்மும் பள்ளிக்கூடம் தான், பெயர் வாங்கின பள்ளிக்கூடம் தான். ஆனால் அதை தாண்டி நிறைய பள்ளிக்கூடம் இருக்கே, நீங்கள் ஏன் இந்த ஸ்கூலில் போட்டீங்க அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலையும் இருந்தது. எல்லாரும் எனக்கு இந்த கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு என்னோட பதில் ஒன்றே ஒன்று தான். எல்லா பள்ளிக்கூடமும் நிறைய institutions will produce doctors, will produce engineers, will produce civil servants, scientists, etcetera. But very few institutions will produce good human beings, overall personalities and citizens. அந்த ஒரு நிறுவனம் MRM school. அதில் என்னோட மகள் படிப்பதில் நான் ரொம்ப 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 பெருமை கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் பெருமை கொள்வீர்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் மனசில் இருக்கலாம், என்னடா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அந்த மாதிரி என்னெல்லாம் தயவுசெய்து மனசில் வச்சுக்காதீங்க. எம்ஆர்எம் போன்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் உங்களோட மகளோ மகனோ படிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப பெருமைப்படணும். அதற்கு இன்னொரு காரணமும் சொல்லிடுறேன். என்னோட மகள் இந்த பள்ளியில் சேரும் பொழுது she was not very comfortable in school as such. இப்போ என்னை திட்டுவாவ, என்ன திட்டுவானா, இதெல்லாம் ஏன் நீங்கள் ஸ்டேஜில் சொல்கிறீங்க அப்படின்ற கேள்வி அவளுக்கு வரும். You are a collector, not a mother, speak as a கலெக்டர்னு திட்டுவா. அப்படி இருந்தும் நான் ஏன் அதை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அந்த குழந்தை இந்த பள்ளிக்கூடத்தில் சேரும் பொழுது she was not comfortable. காரணம், அவளை வந்து சென்னையிலேருந்து ஒரு பள்ளிக்கூடத்துல எடுத்து, ஊட்டியிலேருந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் எடுத்து, என்னோட பணியின் காரணமாக எல்லாரையும் எடுத்துட்டு அவளோட ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து பிரித்து கொண்டு வரும்பொழுது புதுக்கோட்டை அவளுக்கு ஒரு புதிய ஊராகவும் புதுக்கோட்டை கம்ஃபர்டபுள் இல்லாமலும் இருந்தது. பட் அதையெல்லாம் தாண்டி இங்கே principal mister Rajasekar, he did a great job. அவரை என்னோட மகளை நல்லா பார்த்துட்டு நல்லா படிக்க வச்சு கல்வி மட்டும் இல்லை, ஓவரால் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்லையும் கொடுத்து he has done a great job. So thanks to the principal as well as the correspondent and the secretary as well as the founder. எப்பவுமே ஒரு பேரண்ட்டாக வரும்போதோ அல்லது ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக வரும்பொழுதோ நாம் எல்லாரும் சொல்றது ஒரே விஷயம்தான், படிங்க படிங்க படிங்க. இதை தாண்டி நம்ம யாரும் மற்ற விஷயங்களை பேசுவதே கிடையாது. எல்லா குழந்தைங்க மனசுலயும் இருக்கும், எல்லாரும் இதே தானா, படிப்பை மட்டும் தான் பேசுவீங்களா, வேற எதுவும் பேச மாட்டீங்களா அப்படின்ற கேள்வி எல்லாரோட மனசுலயும் இருக்கும். எல்லாம் குறிப்பா அந்த டீனேஜ் பசங்க இருக்காங்க இல்லையா, 14+, எல்லா குழந்தைங்க மனசுலயும் இருக்கும், வேற எதுவுமே இல்லையா வாழ்க்கையில, இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா என்னோட பதில் இல்லை.
Education is the major part of your life. It is not the only part of your life. So ஆனால் கல்வி இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்க முடியாதுன்றதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நம்மளோட மேடையில் அமர்ந்திருக்கும் நம்மளோட ஃபவுண்டர் சார். ஃபவுண்டர் இப்போ நான் வரும்போது சொன்னார், நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் மேடம் படித்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்கேன், என்னோட நான் படிப்படியாக வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்படி வளர்ந்தவர் தன்னோட குழந்தைங்களையும் படிக்காம வச்சிருக்கலாம், படிக்காம அதே மாதிரி படிப்படியாக வளர விட்டுருக்கலாம். ஆனால் தன்னோட குழந்தைகளை படிக்க வச்சு தன்னோட பேர குழந்தைகளை மருத்துவர்களாக்கி பெருமை பார்த்துருக்கார், பெருமை சேர்த்திருக்கார். அந்த எதற்காக அப்படின்னா அந்த கல்வி மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் நான் ரீசெண்டாக ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பார்த்தேன் டிவியில், நீயா நானா அப்படின்ற ஒரு program. My husband showed to me. So அந்த ப்ரோக்ராம் நான் பார்க்கும் பொழுது ஒரு மருத்துவர் பேசுகிறாரு. அந்த மருத்துவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நான் மருத்துவம் பார்க்கறதுக்கோ நான் கிராமத்தில் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கோ, அவர் பக்கத்தில் இருக்கிற சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் சொல்றார், மருத்துவம் பார்க்கறதுக்கோ அல்லது நான் டாக்டர் ஆகி கிராமத்தில் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கோ காரணம் என்னோட தந்தை. ஏன் என்னோட தந்தை அப்படின்னா, அவங்களோட மதர் வந்து கேன்சர்ல இறந்து போயிடுறாங்க. அந்த கேன்சர் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது அவங்களோட கையை பிடிச்சி பார்க்கறது கூட ஒரு மருத்துவர் இல்லை அப்படின்னாலேயே இவர் எல்லாரோட கையும் பிடிச்சி பார்க்க வேண்டும், நாடி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க அவங்களோட தந்தை. அப்போ ஒரு நாள் இவர் மருத்துவம் கிராமத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு லேடி வராங்க, who is a very well off person. பார்த்த உடனே you appear to be very well off, நல்ல ஒரு ரிச்சான லுக்கோட வராங்க. அவங்க பின்புறம் வந்து ஒரு மேல் நின்றுட்டு இருக்கார், ஒரு ஆண் ரொம்ப வயதானவர் நின்றுட்டு இருக்கார், கையில் ஒரு பேக்கோட வச்சிருக்கார். ஸோ அவர் இந்த டாக்டர்கிட்ட சொல்றார், இந்த மருத்துவர்கிட்ட சொல்றார், தம்பி வெளியே வந்து ஒருத்தர் நின்றுருக்கார், வயசானவர், உங்ககிட்ட மருத்துவம் பார்க்க வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட பணம் இருக்குமோ இல்லையோ, நான் பணத்தை கொடுத்துட்றேன், நீங்கள் மருத்துவம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இவர் என்ன பண்றாருன்னா, சரிங்க நான் பார்த்துறேன் மேடம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வெளியே கதவை திறந்த பிறகு வெளியே வருபவர் யார் என்றால் அந்த மருத்துவரோட அப்பா. அவங்க அப்பாவை அந்த அம்மா கூப்பிடுறாங்க, வெள்ளையா இங்க வாங்க, நீங்க போய் மருத்துவம் பார்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு எல்லாம் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த வெள்ளையா சொல்றார், அவர் என்னோட மகன் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே அந்த அம்மா கேட்குறாங்க, டாக்டர் சார் உங்களோட மகனா வெள்ளையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அந்த சார் என்ற அடைமொழி எதற்காக வந்தது என்றால் என்னோட படிப்புக்காக வந்தது, it was for my education அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறாங்க. So request all the children, படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். கல்வி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. என்ன கிடையாது அப்படின்னா, முதல்ல கல்வி எதற்காக கற்க வேண்டும்? வை? நம்ம only maths, physics, chemistry, biology இதெல்லாம் படிக்கிறது மட்டும் தான் கல்வியா? அது கற்றுட்டோம்னா அதில் மார்க் எடுக்கிறோமே அது கல்வியா? இல்லை. அந்த மார்க்ஸ் எதுக்காக அப்படின்னா, whatever you have studied அதை எவாலுவேட் பண்ணுறது தான் marks. But education is an entirely different ball game all together. What is education? இந்த பள்ளிக்கூடம் என்பது நாலு சுவர். அந்த நாலு சுவருக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா உங்களோட நாளை இருக்கிறது. There is a tomorrow inside the four walls of a building which is called school அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்லியிருந்தார். It's an English proverb. அது மட்டும் அல்லாமல் Aristotle has said something. Aristotle உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அரிஸ்டாட்டில் ஒரு பெரிய சயின்டிஸ்ட், ஒரு மேதை. அவர் சொல்லியிருக்கார், கல்வியோட வேர்கள் ரொம்ப பிட்டரா இருக்கும், ஆனால் கல்வியோட பழங்கள் வந்து ரொம்ப இனிப்பா இருக்கும், ஆனால் தயவுசெய்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So request all of you, தயவுசெய்து படிங்கன்னு தான் சொல்றேன். இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க கல்வியை மட்டும் கற்கல, அது இல்லாமல் all children will be getting friends. You laugh here, you cry here, you fight here, you love here, you even scold, you do everything. நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு வெளியே போகும்பொழுது நீங்கள் ஒரு தலை சிறந்த மனிதராக போக வேண்டும் அப்படின்னு தான் உங்கள் மனசில் இருக்கணும். அது இல்லாமல் எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, பெற்றோர் ரெண்டு விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று பெற்றோர், இன்னொன்று ஆசிரியர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் முதல்ல அது ஒரு மாணவனோ மாணவியோட வாழ்க்கையில் இருக்க முக்கியமானவர்கள். பெற்றோர் பற்றி பேசும்பொழுது பசங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்மளோட பிரச்சனைகளை இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்களா, நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை புரிஞ்சிக்கவே மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் இருக்கும் அவங்களுக்கு, எப்பவுமே இருக்கும், குழந்தைங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னா, பெற்றோர்கள் தங்களோட பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்து அந்த எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு காட்டவே மாட்டாங்க. அதில் ரொம்ப கவனிப்போடு இருப்பாங்க. அந்த ஒரு எண்ணத்தை வந்து தயவுசெய்து குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர், one person who loves you unconditionally is your father, is your mother. So இவங்கள தவிர உங்களோட வாழ்க்கையில் முக்கியமானவர்கள் யாரும் இருக்க வாய்ப்பே கிடையாது. அடுத்த இடத்துல வருபவர்கள் ஆசிரியர்கள், அதுக்கு அடுத்த இடத்துல வருபவர்கள் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளிக்கூடத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அமைகிறாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் are for life. ஏன் அப்படின்னா, அந்த friends don't become your friends just for what you are, they just become your friends because of who you are. நீ அருணாவா என்னவா இருக்கியோ அந்த அருணாக்கு மட்டும் தான் என்னோட தோழிகள். கிட்டத்தட்ட நான் வந்து college maybe 20-25 years back I was in college. அந்த காலேஜோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் they travel with me. It is not for Aruna IAS or Aruna collector, it is for Aruna as such. அந்த ஒரு பியூர் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ தயவு செய்து மேக் குட் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைப்பேன். People will know who you are by the friends you pick. So தயவு செய்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லவங்க கெட்டவங்க அப்படிலாம் கிடையாது. Friends are friends always. There are no good friends, there are no bad friends, they are friends. So choose your friends wisely. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு உங்களோட வேவ்லென்த் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா அமையும். Make good friends, enjoy your school life. தயவுசெய்து ஸ்கூலில் வந்துட்டு ஒரு ஜெயில் மாதிரி யோசிக்காம ஒரு it's an institution where you grow yourself. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட தயவுசெய்து எல்லாரும் இந்த ஸ்கூலில் படிங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். And a part of my life, my heart, my love, everything is in the school. My daughter Rukshita, I would like to thank her for inviting me, for welcoming me first. முதல்ல என்னை வரவேற்ற குரல் என்னோட மகளோடது. So I would like to thank my daughter. Thanks a lot. I place my sincere thanks to the correspondent, to the principal, to the secretary, and to the founder. And the greatest thank goes to my husband, who has been with me throughout my career. He has sacrificed a lot. So thanks, my dear husband. And thank you people for inviting me here and hearing for so long. எல்லாம் பணியில் உட்காந்துருக்கீங்க, இருப்பினும் நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து அனைத்தையும் கேட்டதற்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. Thank you.